சங்ககிரி பேரூராட்சி விரைவில் தரம் உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அமைச்சர் நேரு தகவல். சேலம் மாவட்டம் சங்ககிரி பேரூராட்சியில் முருகுச்சந்திரா அறக்கட்டளை மூலம் ஸ்விலெக்ட் எனர்ஜி சிஸ்டம், சங்ககிரி லாரி உரிமையாளர்கள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு நன்கொடையாளர்களால் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் நவீன எரிவாயு தகன மேடை அமைக்கப்பட்டிருப்பதை ஒட்டி நன்கொடையாளர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru கலந்து கொண்டு நன்கொடையாளர்களை கௌரவித்தார். அப்போது அவர் கூறும்போது, முருகுச்சந்திரா அறக்கட்டளை பள்ளி கல்லூரி மேம்பாட்டிற்காக பல்வேறு உதவிகளை செய்துள்ளனர் மற்றும் ஸ்விலெக்ட் எனர்ஜி சிஸ்டம், சங்ககிரி லாரி உரிமையாளர்கள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு நன்கொடையாளர்களும் இதுபோன்ற பணிகளை செய்து வருகின்றனர். சங்ககிரி பேரூராட்சியை விரைவில் தரம் உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் தியாகி தீரன் சின்னமலை திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித் தலைவருடன் வருகை தரும் பொழுது சங்ககிரி சாலைகளை செப்பனிட்டு தருமாறு கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன்படி துறையின் மூலம் தற்போது சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. லட்சுமி தீர்த்த குளக்கரையின் தூர்வார வேண்டும் என்ற கோரிக்கையை விடப்பட்டுள்ளது. இப்பணிகள் முழுமையாக அரசு சார்பில் செய்து தரப்படும். இதுபோன்று நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இத்திட்டத்தில் பயனுடைய தனியார் பங்களிப்பு 33% கொடுக்கும். அரசு சார்பில் மீதமுள்ள 67% தொகை ஒதுக்கப்பட்டு பணிகளை மேற்கொள்ளப்படும். எனவே உங்களோடு இணைந்து அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள உறுதுணையாக இருப்போம். இவ்வாறு அவர் பேசினார். இந்நிகழ்ச்சியில் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்மேகம், சேலம் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூடுதல் ஆட்சியர் அலர்மேல் மங்கை, சங்ககிரி வருவாய் கோட்டாட்சியர் லோகநாயகி, முன்னாள் அமைச்சர் செல்வகணபதி, முருகச்சந்திர அறக்கட்டளை நிறுவனர் பரமசிவம், சங்ககிரி லாரி உரிமையாளர் சங்க தலைவர் கந்தசாமி, ஸ்பிளெக்ட் எனர்ஜி சிஸ்டம் உரிமையாளர் பேரூராட்சி மன்ற தலைவர் மணிமொழி, துணைத் தலைவர் அருண் பிரபு, செயல் அலுவலர் உஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.